ஆண்மை குறைவில் எப்படியாப்பட்ட ஆண்மை குறைவு இருந்தாலும் மெடிசன் மூலமாகவே மருந்து மூலமாகவே நம்ம கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ண முடியும். விரப்புத்தன்மை குறைவாக இருக்குது, நீண்ட நேரம் தாம்பத்தியில் ஈடுபட முடியல, வீரியம் ரொம்ப குறைவாக இருக்கு, இந்த மாதிரி நபர்கள் யாருமே பயப்பட தேவை கிடையாது. இந்த மாதிரி கேசஸ் நிறைய பேர் நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். Hi friends, I am Doctor Aleem. நம்ம கிளினிக்ல வந்து ஆண்மை குறைவு சம்பந்தமான நபர்கள் வந்து நிறைய பேர் வராங்க. இதில் முக்கியமாக சொல்ல போனால் நியூலி மேரிடு, திருமணம் ஆயிட்டு புது தம்பதிகள் வராங்க. நம்பர் டூ, மேரிட் ஆகிட்டு ஆல்ரெடி வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், இருந்தாலும் தாம்பத்தியில திருப்தி இல்லை சொல்லி இந்த மாதிரி நபர்களும். நம்பர் தேர்ட், பேச்சுலர்ஸில் விரப்புத்தன்மை குறைவா இருக்கு, வீரியம் குறைவா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியில ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லி வராங்க. இந்த மாதிரி நபர்கள் என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாருமே வந்து பயப்படாதீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய சக்சஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமா வந்து நம்ம மெடிசன் எடுக்கிறதுனால மூணு பெனிஃபிட், முக்கியமான பெனிஃபிட் இருக்கு. மூணு நன்மைகள் சொல்லலாம். அது நம்பர் ஒன், விரப்புத்தன்மை குறைவா இருக்குன்னா விரப்புத்தன்மை நம்ம அதிகரிக்கலாம். ரெண்டாவது, தாம்பத்திய வாழ்க்கையில நீண்ட நேரம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா இந்த மெடிசன் எடுக்கிறதுனால தாம்பத்திய வாழ்க்கையில் நீண்ட நேரம் பண்ண முடியும். நம்பர் தேர்ட், சில பேர் வந்து நம்ம ஆண் உறுப்பு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்க மாட்டேது சார், சும்மா அப்படி சாஞ்சிது அடிக்கடி ஸ்டிஃபாகவே இருக்க மாட்டேது, வீரியம் குறைவா இருக்கு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி நபர்களுக்கும் வந்து அந்த மெடிசன் எடுக்கும் போது நீண்ட நேரம் தாம்பத்தியில ஈடுபட முடியும். ஸோ இதெல்லாம் வந்து மூணு முக்கியமான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன் நம்மளுடைய விரப்புத்தன்மை குறையுது, எதனால குறையுது, இது நம்ம எந்த மாதிரி மெடிசன் நம்ம எடுக்கும்போது இது கிளியர் பண்ண முடியும், அதோட டீட்டெயில் நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். நம்ம சேனல்ல வந்து ஆல்ரெடி வந்து மூணு நாலு வீடியோஸ் இதே மாதிரி போட்டுருக்கோம். ஸோ உங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள போய் பாருங்க, இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. எந்த மாதிரி ஃபுட்டு நம்ம எடுக்கும்போது விரப்புத்தன்மை அதிகமாகுது, வீரியம் அதிகமாகுது, அதை மாதிரி வந்து நிறைய நம்மளோட வீடியோஸ்க்கு இது சேனலுக்குள்ள நீங்க உள்ள போய் பார்க்கலாம். இது முக்கியமா வந்து குறைவதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்கள் உடல்ல பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் லெவல் வந்து ரொம்ப குறைவா இருக்கும்போது விரப்புத்தன்மை குறைவா இருக்கும். ஆணுறுப்புக்கு போக வேண்டிய அந்த பிளட் ஃபிளஸ் இருக்கு இல்லையா, அந்த ரத்த நாளங்கள் வந்து அது வந்து ஸ்லோவாக போகும்போது கண்டிப்பா விரப்புத்தன்மை குறைவாக இருக்கும். அதே மாதிரி மது அருந்துதல், புகைப்பிடித்தல், ட்ரக் அடிஷன் இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா விரப்புத்தன்மை வந்து குறையும். ஸோ இந்த விரப்புத்தன்மையிலேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா ட்ரக் அடிஷன் இருந்தால் ட்ரக் அடிஷன் விட்டுடலாம், புகைப்பிடித்தல் ஸ்மோக் பண்ணுறதுன்னா அவாய்ட் பண்ணலாம், ஆல்கஹால் மது அருந்தல் இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதை அவாய்ட் பண்ணனால பழைய நிலைமைக்கு நம்மளால கண்டிப்பாக எடுத்துன்னு வர முடியும். ஃபிசிக்கல் ஆக்டிவ் நிறைய இருக்கணும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய மக்கள் வந்து பீப்புள்ஸ் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவே இருக்கிறது இல்லை, வாக்கிங் பண்ணுறதில்ல, ஜாக்கிங் பண்ணுறதில்ல, எந்த ஸ்போர்ட்ஸும் இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து எப்பவுமே ஆக்டிவாக இருக்காது. ஆக்டிவாக இல்லைன்னா கண்டிப்பாக வந்து விரப்புத்தன்மை, அந்த வீரியம், நீண்ட நேரம் தாம், இது எல்லாமே கண்டிப்பாக டவுன் ஆகும். இது not even இது மட்டும், ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரும். இது உடல் பருமனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் நிறைய பேர் கேட்குறாங்க. இது முக்கியமாக வந்து உடல் பருமன் அதிகமாகும் போது நம்ம உடம்புக்குள்ள கொலஸ்ட்ரால் லெவல், ஃபேட் வந்து அதிகமாகும். அது மாதிரி அதிகமாகும் போது பிளட் ஃப்ளோ வந்து உடம்புக்கு போக வேண்டிய அந்த ரத்த நாளங்கள் வந்து ஸ்லோவாக போகும். ஸோ இது மாதிரி போகும்போது விரப்புத்தன்மை கண்டிப்பாக குறையும். இது அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட், இந்த மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா விரப்புத்தன்மை குறைஞ்சிடும். ஏற்கனவே சர்க்கரை நோயாளிகள் சொல்லுவோம், சார் எனக்கு வந்து இப்போதான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து தான் எனக்கு டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு முன்னாடிலாம் வந்து எனக்கு எலெக்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும், ஸ்டிஃப்னஸ் நல்லா இருக்கும், ஈச் அண்ட் எவ்ரி திங் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் என் பார்ட்னர் கூட. இந்த டயபெட்டிக் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸே வருது. அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக பிளட் ஃப்ளோ வந்து நம்மளுக்கு கம் கண்டினியூவாக வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி லெவலுக்கு வந்து டயபெட்டிக் லெவல் மெயின்டைன் பண்ணணும். ஒன் எயிட்டிக்குள்ளே ஆஃப்டர் ஃபுட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விரப்புத்தன்மை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அது மாதிரி வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை வந்து நம்ம நல்லா எடுக்கலாம். வால்நட் எடுக்கலாம், ட்ரை அத்திப்பழம், செவ்வாழை, இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது விரப்புத்தன்மை நம்ம நேச்சுரலாக பண்ண முடியும். இது இந்த மாதிரி நபர்கள் யாராவது இருந்தால் யாருமே பயப்படாதீங்க. இது நம்ம ஆயுர்வேதிக் மெடிசன் கொடுக்கறதுனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, பத்தியமும் எதுவுமே கிடையாது. இது எடுத்து ஆரம்பிச்சு த்ரீ ஃபோர் டேஸ்ல வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ நிறைய பேஷண்ட் வந்து சாப்பிடும்போதே சொல்லுவாங்க, சார் இது எனக்கு விரப்புத்தன்மை வந்து ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்கு, வீரியமும் நல்லா இருக்கு, இது எத்தனை நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க இந்த மாதிரி. ஸோ அதனால உங்களுக்குள்ள யாராவது டவுட் இருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே டிஸ்பிளேல என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்க பார்த்துட்டு நீங்க கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, ஒன்று கம்மியாக இருக்கு அப்படின்னா ஃபிசிக்கல் ஆக்டிவ் நிறைய இருங்க. செகண்ட், அதுலேயே முடியலன்னா மெடிசன் மூலமாகவே நம்ம கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடலாம் இது.